அடுத்து இங்கே கிறிஸ்தவம் வந்த பொழுது இங்கே நமக்கு தேம்பாவணி கிடைத்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த மண்ணிலே கிறிஸ்துவத்தை பரப்ப வந்த பல மத குருமார்கள் கடைசியிலே உலகம் முழுவதும் தமிழை பரப்புவர்களாக மாறி போனார்கள். நீங்கள் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை. ஒருவர் சொல்லுகிறார், அந்த கால்டுவெல் என்ன பெரிய அறிஞரா, அவர் பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர் என்று சொன்ன பொழுது இன்றைக்கு தமிழக சட்டப்பேரவையில அவர் லண்டன் பல்கலைக்கழகத்திலேயே முனைவர் பட்டம் பெற்றவர். திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் இங்கே ஜான் மார்ஷல் அவருடைய அந்த இரண்டாயிரத்தி இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு என்பது அவருடைய தன் ஆய்வு வெளியிட்டதனுடைய அந்த நூற்றாண்டை இந்தியாவிலே எந்த மாநிலமும் கொண்டாடவில்லை, தமிழ்நாடு கொண்டாடியது. தமிழ்நாடு அரசு விழா எடுத்தது. இதிலிருந்தே உள்ளே இருக்கிற முடியும். ஜான் மார்ஸ் இந்த தமிழ் நில கிறிஸ்துவ மதம் நிறைய அகராதிகளை கொடுத்தார்கள், தேம்பாவணி கொடுத்தது, இன்னும் நிறைய. இஸ்லாமியம் இங்கே வந்த பொழுது சீரா புராணமும் குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்களுமாக நீங்க யோசித்து பார்த்தால் நண்பர்களே, தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, அதே போல தேம்பாவணி என்று எல்லா மதங்களோடும் சேர்ந்து தன்னை தக்க வைத்துக் கொள்கிற, தகவமைத்துக் கொள்கிற ஆற்றல் நம்முடைய அன்னை தமிழுக்கு இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு வரைக்கும், நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, சில மொழிகள் பெண்களை படிக்கக்கூடாது என்றார்கள். ஆனால் நீங்கள் திருவள்ளுவர் தினம் என்று போட்டிருக்கிறீர்களே, உலகத்திலே தமிழன் எதை இழந்தாலும் இந்த திருக்குறளை மட்டும் இழந்து விடக்கூடாது. ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள்களும் என்று சொன்னால், நான் விட்டு போகிற காலடியில் நீங்கள் மன்னிக்கணும். கேக்குதாமா ஆனந்தி?
கேக்குதுங்க, தொடர்ந்து.
ஒரு ஒன்னே முக்கால் அடியில ஏன் திருக்குறளை வள்ளுவன் எழுதி வைத்து விட்டு போனான் என்றால், தமிழர்களே, நான் விட்டு போகிற காலடியிலே நீங்கள் உங்கள் காலடியை வைத்து இந்த உலகத்தை அளக்க வேண்டும் என்பதற்காகத்தான். புராணங்கள் சொல்கிறதே, வாமனன் இரண்டு அடியிலே உலகத்தை அளந்தான் என்று. ஆனால் நம்முடைய வள்ளுவ பேராசனுக்கு ஒன்னே முக்கால் அடி போதுமானதாக இருந்தது. வள்ளுவனை போய் கேட்கிறாங்க, படிக்கணுமா? ஆமையா, படிக்கணுமையா. எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் என்பதைத்தான் எண் என்ப, ஏனை எழுத்தென்ப, இவை இரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. இந்த குறள் நீங்க தயவு செய்து எண்ணி பாருங்கள். எண்ணென்ப என்பதை முதல்ல எழுத்துல வச்சாங்க. நீங்கள் என்னை விட அறிவில் சிறந்தவர்கள்.
நீங்கள் என்னை விட கணினியிலே கரை கண்டவர்கள், நிறைய அந்த ஃபீல்டில் இருக்கீங்க. ஆனால் உலகத்தை எதிர்காலத்தில் எழுத்தை விட எந்தான் ஆளும் டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டு என்று சொல்றார்களே, ஒரு தமிழ் புலவன் எழுத்துக்கு முன்னாலே என்னை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நம்பரை வச்சிருக்கான்னு சொன்னீங்கன்னா அதுதான் அவனுடைய என்ன எழுத்தா என்று வருகிற பொழுது என்னை முதலில் வைத்தான், எழுத்தை அடுத்து வைத்தான். அதை விட நுட்பமான செய்தி, யாரெல்லாம் படிக்க வேண்டும் என்று வள்ளுவனை கேட்ட பொழுது அவன் ஆண் படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, இன்ன ஜாதி படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. மாறாக என்ன சொன்னான்? என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவை இரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு என்றால் என்ன பொருள் என்றால், நீ வாழ்கிற வரை படித்தால் போதும், அதற்கு பிறகு நீ படிக்க வேண்டும் அவசியம் இல்லை. என் தமிழ் பிள்ளைகளே, எது வரைக்கும் படிக்கணும்? வாழ்கிற வரைக்கும் படிக்கணும், உயிர் இருக்க வரைக்கும் படிக்கணும். வாழும் உயிர்க்குன்னா உயிர் இருக்க வரைக்கும் நீ படி, உயிர் போன பிறகு உன்னை பற்றி உலகம் படிக்கும். நம்ம ஓரளவு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தோமா, நாலு பேருக்கு நல்லது செஞ்சோமா, யாரையும் புண்படுத்தாமல் இருந்தோமா அப்படிங்கிறத அதையும் வள்ளுவன் தான் சொல்றான். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இவன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தானா வாழவில்லையா என்பதை அவரவர் விட்டு போகிற அந்த எச்சத்தால் காணப்படும் என்று பேசிய வள்ளுவ பேராசான் எழுதிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் படித்துவிட்டு நீங்க அந்த திருக்குறளை, இங்கே அவர்கள் கிறிஸ்துவத்தை பரப்பத்தான் வந்தார்கள். ஆனால் இந்த தமிழின் அழகை, இதனுடைய வளமையை, வன்மையை பார்த்துவிட்டு எல்லோரும் பலர் தமிழ் படித்தார்கள். பல பேர் திருவாசகத்தை மொழிபெயர்த்தார்கள். திருவாசகத்தை மொழிபெயர்த்த பொழுது திருச்சபையிலிருந்து ஒரு கேள்வி வந்தது. அது என்னவென்று சொன்னால், நீ ஏன் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சைவ இலக்கியத்தை மொழிபெயர்க்கிறாய் என்று கேட்ட பொழுது இவர் சொன்னார், அதை நீங்க படித்து பார்த்தால்தான் அதனுடைய பெருமை பெறும் என்று. அந்த பெருமகன் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்றுதான் தன்னுடைய கல்லறை வாசகத்திலே எழுதி வைக்க சொல்லிவிட்டு போனான். தமிழ் நமக்கொன்றும் பெரிய பைத்தியம் இல்லை. தமிழ் தமிழ்னு சில பேர் நம்மளை பார்த்து கூட பல பேர் சொல்லுவாங்க, என்னையா எப்ப பார்த்தாலும் மொழி மொழின்னே சொல்லிட்டு இருக்கீங்க. அன்பிற்கினியவர்களே, அதற்கான இந்த நியாயம் கொள்வதற்கான எல்லா உரிமையும் திறமையும் திமிரும் நமக்கு இருக்கிறது என்றால் திருக்குறள் நம்மிடம் இருக்கிறது. இன்றைக்கு எழுதுகிற வருகள் கூட எவ்வளவு அற்புதமா அந்த ரெண்டு குழந்தைகளும் இந்த திருக்குறளை அற்புதமாக சொன்ன பொழுது யோசிச்சு பாருங்க. கல்வி என்பது நமக்கு பெண் பெயருக்கு பெண்ணால் இருக்கிற பட்டங்கள் இல்லை. நீ போய் வள்ளுவனை கேட்கிறாங்க, அறிவு அப்படின்னா என்னையா, கல்வின்னா என்னையா அப்படின்னா, அந்த கற்றதனால் ஆயவயனன் கொள்கிற அந்த பாடல் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவன் என்ன சொல்றான்னா, அறிவு என்பது அடுத்தவர்களுடைய உணர்வுகளை எவன் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அதன்தான் அறிவு என்கிறான். மற்றவனை மரம் என்கிறான்.
எனவே அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு பொங்கல் திருநாளை, அறுவடை திருநாளை, தமிழர் திருநாளை, இங்க திணை என்கிற பேரே எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு பெயர். நிலத்தையும் பொழுதையும் வைத்துத்தான் திணை ஒழுக்கத்தை, திணை வாழ்க்கையை, திணை மலரை இந்த தமிழ் இது இன்றைக்கும் அதனுடைய தொடர்ச்சி தான். நான் நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்வேன். நீங்க நம்முடைய ஊர்ல இருக்கிற பொழுது பொங்கல் திருநாள் கொண்டாடி இருப்பீங்க. இங்க கூரைப்பூ அப்படின்னு ஒண்ணு வைப்பாங்க. இந்த கூரைப்பூல என்னவெல்லாம் இருக்கும்? ஆவாரம்பூ. இன்றைக்கு நீரிழிவு என்கிற டயபெட்டிக் வந்த பிறகு என்ன சொல்றாங்கன்னா, ஆவாரம்பூ கஷாயம் நீரிழிவுக்கு மிகச்சிறந்ததுங்கிறாங்க. அதே போல கண்ணுப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க சில ஊர்ல. அந்த கண்ணுப்பிள்ளை செடியில என்ன சொல்றாங்க? அது சிறுநீரக நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்து என்கிறார்கள். அது வேற ஒன்றும் ஆடம்பரமா பிளாஸ்டிக் வைக்க சொல்லலாங்க. அதுல பாத்தீங்கன்னா பிரண்டை இருக்கும், அதே போல ஆவாரம் இருக்கும், கண்ணுப்பிள்ளை இருக்கும், மாவிலை இருக்கும், வேப்பிலை இருக்கும். இதுக்கெல்லாம் ஒன்னொன்றும் ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணம் என்றுதான் நீங்க ஐயா சிவராமன் போன்றவருடைய உரையை கேட்டு பாருங்க. இது ஒன்னொன்னுக்குள்ளேயும் எவ்வளவு இருக்குன்னு அவர் சொல்றார். எனவே இந்த அறுவடை திருநாளை இயற்கையோடு தமிழர்கள் இயைந்து வாழ்வதால் தான் அவர்கள் உலகத்தின் எந்த மூலைக்கும், எந்த கண்டத்திற்கும், எந்த நிலப்பரப்புக்கும் சென்றாலும் கூட அவர்கள் தமிழ் உணர்வை எல்லா இடங்களுக்கும் எடுத்து செல்வார்கள் என்பதனுடைய வெளிப்பாடுதான் அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களிலே. இங்கே ஐயா ஒருவர் பேசுகிற பொழுது சொன்னார், ஒரு ஐநூறு ஆண்டுகள வரலாறு இருக்கும் அமெரிக்காவுக்கு. நாம் வாழ்கிற நாடு, வசிக்க சென்ற நாடு என்கிற முறையிலே அதனுடைய பெருமையை நாம் மதிப்போம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு மூவாயிரத்தி நாலாயிரத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையும் தொன்மையும் தொடர்ச்சியும் மிகுந்த ஒரு நிலத்தின் மகன் நான், அதிலே விளைத்த செடி நான், அதிலே விளைந்த கிழங்கு நான். நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்வேன். நீங்க பொங்கலுக்கு நம்ம ஊர்ல இங்க கூட சகோதரி ஆனந்தி அழகா பூ வச்சு உட்கார்ந்துருக்காங்க. நீங்க பொங்கல் வந்து எளிய மக்கள் கொண்டாடுகிற பொழுது என்ன செய்வாங்க? சிறு கிழங்குன்னு ஒரு கிழங்கு வைப்பாங்க, சேனை கிழங்கு. அதே போல சிறுகிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு என்று ஐந்து வகையான ஆறு வகையான கிழங்குகளை நீங்க மற்ற நாளை விட அந்த நேரத்துல மஞ்சள் கொத்துன்னு சொல்லுவோம். மஞ்சள் கிழங்கோடு தான் பொங்கலை கொண்டாடுவோம். ஆனால் வைதீக கோயில்களிலே மண்ணுக்கு கீழே விளைந்த எதையும் அவர்கள் நைவேத்தியம் செய்ய மாட்டார்கள், கடவுளுக்கு படைக்க மாட்டார்கள். ஆனால் இந்த கிழங்கு மண்ணுக்கு கீழே மேலே என்கிற வேறுபாடு இல்லாதது தமிழருடைய அறம். ஏன்னா வள்ளின்னு சொல்றமே, அந்த வள்ளி கூட வள்ளி கிழங்கு தோண்டப்பட்ட குழியிலே இருந்து எடுக்கப்பட்ட பெண் என்பதால் தான் அவன் வள்ளி என்று அறியப்படுகிறான். அன்பிற்கினிய உறவுகளே, நான் நிறைவு செய்வேன். நாம் இந்த பொங்கல் திருநாளை, வெறும் பொங்கல் என்பது ஒரு உணவல்ல, அது உணர்வு.
இந்த விழாவை நீங்க எத்தனை விழாக்களை வேண்டுமானாலும் கொண்டாடுங்கள், பிழை இல்லை. ஆனால் இந்த தமிழர்களுடைய திருநாள் என்று போற்றப்படுகிற, ஐயா தோப்பா சொல்வார், இது ஒரு தேசிய இனத்தின் விழா என்று சொல்வார். இந்த பொங்கல் திருநாளை, அறுவடை திருநாளை நாம் கொண்டாடுவதன் மூலம் நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்கிறோம். நீங்கள் எப்படி உங்கள் கடவுச்சீட்டை புதுப்பித்துக் கொள்கிறீர்களோ, அங்கே இருக்கிற விசாவை புதுப்பித்துக் கொள்கிறீர்களோ, ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கலை நாம் கொண்டாடுவது என்பது நம்முடைய மொழியை, இனத்தை, உணர்வை, உயிரை புதுப்பித்துக் கொள்கிறோம் என்று பொருள். மீண்டும் ஒரு முறை மொழி ஈகையர் வீர வணக்கத்தையும் பொங்கல் திருநாள், அறுவடை திருநாள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு இன்றைக்கு தனித்துவம் இழம இழக்காமல் இருப்பதற்கு போராடுகிறது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
என்னத்த சொல்ல, அதாவது வாய் பேச்சற்று இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லனே தெரியல, அந்த அளவிற்கு மிகச்சிறப்பு அண்ணா. முதலில் தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மதுக்கூரில் பிறந்து மரியாதைக்குரிய மாபெரும் ஆளுமை, மதுரத் தமிழில் எங்கள் மனம் நிறைத்த கருத்துக்களை அள்ளி தந்தமைக்கு மிக்க நன்றி அண்ணா. கீழடியின் காலடியிலிருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அது கேட்கறதுக்கே சும்மா அப்படியே ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு கிளர்ச்சி வருது அப்படியே. பண்பாட்டை பக்குவமாக எமக்கு எடுத்து உரைத்து பூமிக்கு அடியில் நழுவக்கூடிய, அதாவது மறைந்து இருக்கக்கூடிய வேர்கள் போன்ற நம் தாய் தமிழை நாம் என்றும் மறந்துவிடக் கூடாது, அதை யாராலும் அசைக்க முடியாது என்பதற்கு பல சான்றுகள். அதுல முதல்ல சிறப்பாக ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு ஆதிரை ஆதிரன் அப்படின்னு பெயர் வைத்திருப்பதாக நீங்கள் சொன்னீங்க. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கே உங்களுக்கு பெரிய பெரிய வாழ்த்துகளும் பாராட்டுகளும். நீங்க உழவர்களை பற்றி பேசும் பொழுது உழுவார் உலகத்தாருக்கு ஆணின்னு வள்ளுவம் சொல்லியிருக்கு. இந்த உலகமே சுழல்வதற்கு நடுவில் அச்சாணியாக இருப்பவன் உழவன் தான், அதையும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. கீழடியை நீங்க சொன்னீங்க, ஒவ்வொரு முறையும் நம் தாயகத்திற்கு வரும் பொழுது எப்படி தாய் வீட்டை சந்திப்பாயோ அதுபோல் நீ கீழடியை சந்தித்து போ அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா அப்படி பார்த்து செல்லும் பொழுது, அந்த விமானத்துல ஏறும் பொழுது அப்படி ஒரு கர்வம் வரும், செருக்கு வரும், நான் தமிழண்டா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். அதற்காகவாது பார்த்து போன்னு சொன்னீங்க. அந்த தமிழன் என்ற உணர்வை நமக்கு என்றென்றும் மனதில், அதுக்கு எத்தனை திரைப்படங்கள்ல நீங்க சொல்லும் பொழுது இன்னைக்கு எல்லாரும் அதிசயித்து போயிருப்பாங்க. திருவிளையாடல்ல இருந்த அந்த ஐந்து பாடல்கள்லையும் அந்த கருத்து செறிவு அதை அழகழகா கையாண்டீங்க. ரொம்ப நல்லா இருந்தது கேட்கறதுக்கே. இன்னும் இன்னும் கேட்க ஆவல், இன்னும் அதுக்குள்ள ஐயா முடிச்சுட்டாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. இருபது ஆண்டு கால தென்னை மரங்கள் தான் நம்முடைய ரெண்டாயிரத்துக்கும் மேலான கால வரலாற்றை காப்பாற்றியதுன்னு ஒரு ஐயா சொன்னதா நீங்க சொன்னதெல்லாம் பெரிய விஷயம். எங்களுக்கு தெரியாத பல தகவல்களை நீங்க இன்னைக்கு அள்ளி கொடுத்திருக்கிறீங்க. ஒரு இது ஒரு பெட்டகமா நான் பாக்குறேன் இந்த பொழிவை. அதே மாதிரி கீழடியில் கண்டெடுக்கப்பட்டது வெறும் இருபது சதவிகிதம் மட்டுமே அப்படிங்கிறது, அப்போ இதுக்கே நம்ம இவ்வளவு பெருமைப்படுறோம், நம்ம நாடி நரம்பெல்லாம் சூடேறுதுன்னா மிச்சம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா நம்ம என்ன என்ன நிலைமையில இருப்போம்னு யோசிச்சு பார்த்தேன்.
எந்த ஒரு மொழிக்கும் நாம் எதிரி அல்ல. நான் அடிக்கடி நான் சொல்லக்கூடியது அதுதான். எல்லாரும் இங்க இங்க நாங்க இருக்கோம் அமெரிக்காவில. எங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த ரீதியில நாங்க ஆங்கிலம் பேசித்தான் ஆகணும். நான் ஆங்கிலம் பேச மாட்டேன், என் தாய்மொழி தமிழ் மொழின்னு நான் ஆபீஸ்ல போய் உட்கார முடியாது. நான் பிற மொழிக்கு எதிரி அல்ல. அதே சமயத்தில் என் தாய்மொழியை நான் விட்டு கொடுப்பவள் அல்ல. அது வந்து ரொம்ப முக்கியம். நீங்க அழகா சொன்னீங்க. ஆஹ் மிகச் சிறப்பாக தங்களுடைய பொலிவை அத்தனை பேரும் நாடி நரம்பெல்லாம் ரத்தம் சூடேறும் அளவிற்கு ரசித்தோம் என்று சொல்லி மீண்டும் ஆஹ் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து மகிழ்கிறோம்.